அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்க்கும்போது, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக குரு பகவானினுடைய வக்ரம், ராசியின் நீட்ச அதிபதி வக்ரகதியில் திரும்புதல், அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுதல், புதன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் நுழைகிறார், சூரியனும் நீச்ச நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் நுழைய போகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவானை பொறுத்தவரைக்கும் சப்தமத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். ஆனால் இந்த மாதம் முழுவதுமே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்பதை விட நன்மை நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தைரியத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருப்பதால் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க கூடாது. சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நல்லது. ஆனால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உறுதியாகவே குட் நியூஸ் கிடைக்கும் தருணமாக ராசியின் நாதர் மாற்றிக் கொடுக்கிறார். அவரது நட்பு கிரகமான ராகு மிக வலுவாக தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலுவாக அமரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் முதல் கிரகமான ராகுவின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் உச்ச அதிபதி ஆட்சி பலம் பெறும் இந்த தருணம் என்பது இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் புதன் மிக வலுவாக வலம் வருகிறார். அங்கிருந்து லாபஸ்தானத்திற்குள் இந்த மாதத்திற்குள் நுழைய போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகள் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனும் கர்மஸ்தானத்திலிருந்து விலகி லாபஸ்தானமாகிய 11இல் நுழைய போகிறார். சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் வலுவாக அள்ளி கொடுக்கிறது. இந்த மாதத்தின் துவக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்தவை கைகூடக்கூடிய வகையில் கர்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். சந்திரனை பொறுத்தவரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உறுதியாகவே தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றி காணக்கூடிய வகையில் பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சற்று கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல சுபகாரியங்களை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தவாறே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் சிறு சிறு பிரச்சனைகள் கூட ஏற்படாமல் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குடும்பத்தில் பல நிகழ்வுகளில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கைகூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தேவையற்ற வாக்குவாதங்களை முழுமையாக கலைந்து குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவு வலுப்படுத்தக்கூடிய சிறப்பான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். சனி, ராகு, குரு, சூரியன் என பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பிற்கு மாறுவதால் உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகள், சக பணியாளர்களிடம் இருந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் விலகும். நிர்வாகத்தினர் ஆதரவு நிறைவாக கிடைப்பதால் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு என உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்பும் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. கடுமையான நெருக்கடிகளும் சிரமங்களும் தொழில்துறை ரீதியான பணிகளில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விரைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை, மிக சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்துல பெருவாரியான நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் பல வகையில் நீங்கள் நினைப்பதை விட சிறப்பாக கைகூடும். மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே உங்களை தேடி வருவதால் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் ஆட்சி பலம், குருவின் வக்ரம், அது மட்டுமல்லாது செவ்வாயின் ஆட்சி பலம், சூரியனின் லாபஸ்தான சஞ்சார அமைப்பு என கிரகநிலைகளின் அமைப்பு பெரும்பாலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை, சிறப்பான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதோடு உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அரிய தடைகள் விலகும். இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் அடுத்தடுத்து உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வாலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு வகையான தடைகளை தவிர்த்து செய்யக்கூடிய வகையில் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உங்களை தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு.